வணக்கம் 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 and welcome to chandruproperties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி Chandru Propertiesல் பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Propertiesஐ புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்து வீடியோ, சின்ன வீடியோ தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ இந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பிரித்து போட்டிருக்கிறதுல உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் மதுரை மாவட்டத்தில் இடம் தேடி இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டே ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் நீங்கள் மதுரையில் இருக்க இடத்த சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 15 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 15 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் நீங்கள் இந்த இடத்த வாங்கி ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு, இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இது மாதிரி இதுக்கெல்லாம் கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. நீங்கள் இல்லாட்டி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட வாங்கி ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து ரீசேல் கூட பண்ணலாம். ஒரு ஏக்கர் 7 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் இருக்குதுங்க. உட்காந்து பேசுகிறப்ப ஃபைனல் பண்ணுறப்ப இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதுங்க, இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலமே நீங்கள் நம்பரை தேடி எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.